குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், என்னோடய அனுபவம் ஒன்று. நான் சடோரியில் எப்போவுமே வந்து ஆன்மீகத்துக்காக தான் பிரார்த்தனை பண்ணுவேன். லாஸ்ட்டு சடோரியில் நான் அப்படியே ஆனந்தத்தில் போய் சமாதியில் போய் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். என் பையன் வந்து என்னை பிடிச்சிட்டான். அன்னைக்கு தான் முத முறையாக பையனுக்காக நான் வேண்டுறேன், அவனோட முகம் சரியாகணும்னு. இப்போ அப்படியே ஒரு லேசாக எனர்ஜி எங்கேருந்தோ என் மேலே ஃபீல் ஆனுச்சு. அடுத்த செகண்டே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஸ்ரீயோட அக்கா பொண்ணு, அந்த பாப்பா வந்து ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டா. எனக்கு தம்பியை விட அந்த பாப்பாவை பார்த்தோன்னே பொன் குழந்தையாச்சே, இறைவா அந்த குழந்தைக்கு முழுசாக சரியாகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுற மாஸ்டர். எங்கேருந்து அவ்வளோ எனர்ஜி கொட்டுச்சுன்னு எனக்கே தெரில. நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, அந்த சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது தான் வாழ்க்கையிலே விமோச்சனம் அப்படின்னு. அதை நான் உணர்ந்தேன் மாஸ்டர். போன சடோரியில் இவ்வளோ எனர்ஜி கொட்டுது, எனக்கு ஆச்சரியமாக ஆச்சரியம், என்ன நடக்குது இங்கே அப்படின்றது ரொம்ப ஃபீலாக இருந்தது மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.